நான் வந்து கோவை மாவட்டம் புறநகர் வடக்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து ஜே ரவிக்குமார். அஹ் அடைமொழியோட கூப்பிடணும்னா சமத்துவம் ரவின்னு சொல்லுவாங்க. அஹ் குறிப்பா வந்து இன்றைய தினம் நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது இந்த தமிழக மட்டுமன்றி உலக தமிழர்களுடைய ஒரு அஹ், உள்ளத்திலே அகத்திலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்பட்டிருக்கிற ஒப்பற்ற ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஹ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அஹ், இதுவரைக்கும் எதிர்கட்சிகள் எத்தனையோ விதமான விமர்சனங்கள் வச்சிருக்கலாம், இவர் வந்து ட்விட்டர்ல மட்டுமே அஹ், பதிலளிச்சு அரசியல் செய்யறாரு அப்படின்னு. ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு மக்களுக்காக நான் நிக்கிறேன், மக்களுக்காக நான் வரேன்னு சொல்லி முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே நடக்கக்கூடிய ஒரு மக்கள் சா பொதுமக்கள் சார்ந்த ஒரு நிகழ்விலே முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பங்கேற்பது மற்றற்ற மகிழ்ச்சியாக நாங்க பார்க்கிறோம். உம், குறிப்பா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ், இதற்கான ஒரு மாற்றமா ஒரு நிகழ்வா நாங்க பார்க்கிறோம்.
இப்போ மக்கள், பொதுமக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, இதெல்லாம் அவரை பார்க்க வர கூட்டம்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஆஹ், இது வந்து ஆஹ், இல்ல இல்ல இது வந்து ஆஹ், எதிர்கட்சிகளும் ஏனைய பிற பிற கட்சிகளும் பிற அமைப்பினரும் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான கருத்து தான். அதை நாங்க மறுக்கல. ஆனா தளபதிக்காக ஒரு கூடணும் கூட்டம் என்பது அது அவரை பார்க்கறதுக்காக மட்டுமில்ல, தமிழகத்தினுடைய அடுத்த ஒரு எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு மாற்ற சக்தியாக இந்த இடத்துல வந்து நிற்கிற ஒரு கூட்டமாக தான் நாங்க பார்க்கிறோம். இது வாக்காக மாறும். தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் தன்னுடைய முத்திரையை பதித்து தளபதி அவர்கள் முதலமைச்சர் என்ற அரியணையை ஏறுவார் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறோம்.
வாக்குச்சாவடியில.